வேலூர் மாவட்டம் காட்பாடி சித்தூர் பேருந்து நிலையத்தில் வேலூர் மாவட்ட இளைஞரணி சார்பில் திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளையொட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் துரைமுருகன் கூறியதாவது:
தொகுதியில் இன்றைக்கு தீதா செல்வன் அவர்களும் நம்முடைய முரளி பாஸ்கர் அவர்களும் நம்முடைய சீனிவாசன் அவர்களும் மூப்பெரு விழாவை இன்றைக்கு தளபதிக்கு எடுத்திருக்கிறார்கள். நம்முடைய ஸ்டாலினுடைய மகன் இன்றைக்கு உதயநிதி, அவருக்கு நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் ஆகிறது. அந்த இதற்கிடையில் அவர் தன்னுடைய இளைஞரணியாக காலத்திலிருந்து இயக்கத்தில் ஈடுபட்டு உழைக்கக்கூடிய ஒரு அருமையான தம்பி. எப்பொழுதுமே நான் போகிற பொழுது சொன்னேன், வாழை மரத்துக்கு பக்கத்திலே கன்று தோன்றும். அந்த கன்றை அப்படியே விட்டுவிட்டால் அது குலையும் போடாது, அது அழுகி போய்விடும். எனவே வாழை மரத்து கன்றை எடுத்து பக்கத்திலே நட்டால் அது மரமாகி அது பழம் கொடுக்கும். அப்படித்தான் தளபதியினுடைய மகனாக இருந்தாலும் அந்த கன்றை எடுத்து தனியாக நட்டால்தான் அது பயிர் செழிக்கும். அப்படி நடப்பட்டிருக்கிறார் இன்றைக்கு துணை முதல்வராக. அப்படி நடப்பட்டிருக்கிறார் இளைஞரணியுடைய செயலாளர் என்ற வயலில். எனவே தலைவருடைய மகன் ஸ்டாலின், ஸ்டாலினுடைய மகன் இன்றைக்கு உதயநிதி. இந்த குடும்பத்திலே ஒரு தமிழ்நாட்டிற்காக பல தியாகங்களை செய்த குடும்பம். அந்த குடும்பத்தை போல் என்று எல்லோரும் ஜெயிலுக்கு போவது, எல்லோரும் வெளியே வருவது என்பது சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒன்றாகும். எனவே அப்படிப்பட்ட உதயநிதிக்கு நம்முடைய உதயபாஸ்கர் இளைஞரணி சார்பில் இந்த விழாவை எடுத்திருக்கிறார். நான் கூட சொன்னேன், எங்கு பார்த்தாலும் பெரிய பெரிய பாடல்கள், இவ்வளவு பெரிய விழா, இதில் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்கள் ஒவ்வொருவரும் என்று நான் நினைத்து பார்த்தேன். அவருடைய ஆர்வத்துக்கு என்னுடைய பாராட்டு, அவருடைய எல்லாம் நான் நன்று பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நான் வருகிற பொழுதே சொன்னேன் நந்தகுமாரிடத்தில், மற்ற விழாக்கள் கொஞ்சம் நேரம் கடந்து நடந்தாலும் பரவாயில்லை, முரளி பாஸ்கர் விழா வேற நேரத்தோடு நடக்க வேண்டும். காரணம், அவர்கிட்ட ஆறி போறது ஒன்றும் கிடையாது, இவர்கிட்ட ஆறி போயிடும். ஆறி போயிட்டா அது நல்லா இருக்காது, அது சூடோடு சாப்பிட்டா தான் சரியா இருக்கும். ஆகையினால் மிக அந்த திட்டத்தை சீக்கிரம் போக வேண்டும் சொன்னேன். அவர்களுக்கெல்லாம் என்னுடைய பாராட்டு என்று தெரிவித்து வாழ்த்துகிறேன். தம்பிமார்களை வளமாக வாழ்க, வாழ்க, வாழ்க.